இந்திய ஒன்றியத்திலே தமிழ்நாட்டில்தான் எழுபத்தி இரண்டாயிரம் திருக்கோயில்கள் இருக்கின்றது. இது அதிகம். நாம் கோயில்களை வைத்து கலை வளர்க்கிறோம், கலவரத்தை வளர்க்கவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டுடன் சேர்த்து இந்த ஆண்டுடன் சேர்த்து இந்த துறைக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கோவிலுக்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கும் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் பக்தர்கள் தங்கும் விடுதி கட்டப்படும். இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருந்தவர்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுகின்ற அளவிற்கு அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இந்த பணிகள் ஏற்கனவே வரலாற்றில் சொல்லப்படுகின்ற ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வரிசையில் எங்களுடைய முதல்வரின் திருப்பெயரும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த மதமாக இருந்தாலும் அன்பு கொள்வதே இந்து மதம். இறைவனிடம் வரம் கேளுங்கள், இறைவனை வைத்து வாக்கு கேட்காதீர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி என்பது தொன்று தொட்டு தொன்மையாக இருக்கின்ற அனைத்து ஆலயங்களுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற ஆட்சி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தமிழகத்திலே இருக்கின்ற இருபத்தி இரண்டு வழிபாட்டு மடங்களில் ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் இந்த ஆண்டு திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் வழிபாட்டு மடங்களில். அதேபோல் இசைக்கலைஞர்களுக்கு ஊதிய உயர்வு அறிவிப்பு எண் முப்பத்தி ஒன்னு. நிதி வசதியற்ற திருக்கோயில்களில் ஏற்கனவே மிக குறைந்த சம்பளத்தில் ஆயிரம், இரண்டாயிரம், மூன்றாயிரம் என்று சம்பளத்திலே இருக்கின்ற இசைக்கலைஞர்களுக்கு தொகுப்பூதியமாக மாதம் பத்தாயிரம் வழங்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒளியொருடல் செய்தல், திருக்கோயிலினுடைய அனைத்து டாக்குமெண்ட்டுகளும் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள் என்பதை கருத்தில் கொண்டு இதுவரை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்திலே இருக்கின்ற பல்வேறு டாக்குமெண்ட்டுகள் சுமார் ரெண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ஒளிவருடல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு கூடுதலாக ஒரு கோடி பக்கங்கள் துறையினுடைய அனைத்து டாக்குமெண்ட்டுகளும் ஒளிவருடல் செய்யப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரேவர் கருவி கொள்முதல், திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை அளவீடு செய்து திருக்கோயிலுடைய சொத்துக்கள் என்பதை நிலைநாட்டுவதற்காக ரேவர் கருவி புதிதாக இந்த ஆண்டு நாற்பது இரண்டு கோடி ஐம்பது லட்சம் செலவில் வாங்கப்பட உள்ளது. கருணை இல்லங்கள் மேம்பாடு, ஏற்கனவே திருக்கோயில் சார்பில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஏழு கருணை இல்லங்கள் இந்த ஆண்டு இரண்டா இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். ஏற்கனவே செயல்பட்டு செயல்பாடு இல்லாத மூன்று கருணை இல்லங்கள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்பட்டு மாணவர் சேர்க்கை நடைபெறும். பக்தர்கள் தங்கும் விடுதி அறிவிப்பு எண் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கோவிலுக்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கும் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் பக்தர்கள் தங்கும் விடுதி கட்டப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மலைக்கோயில் சார்ந்த கோயில்களுக்கு அதிகமான பக்தர்கள் வருகை தருவதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதினேழு மருத்துவ மையங்களை ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த ஆண்டு கூடுதலாக பெரியபாளையம் அருள்மிகு பவானீஸ்வரர் கோயிலிலும் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கும் இரண்டு மருத்துவ மையம் இந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் அறிவித்த இந்த நூத்தி எட்டு அறிவிப்புகள், கடந்த ஆண்டு அறிவித்த இருநூத்தி முப்பத்தி ஐந்து அறிவிப்புகள், அதற்கு முன்பு அறிவித்த நூத்தி அறுபத்தி ஐந்து அறிவிப்புகள், இந்த அறிவிப்புகள் அத்தனையும் செயல்பாட்டில் இருக்கின்றன. இந்த பணிகள் எல்லாம் நிறைவேறுகின்ற பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இந்த பணிகள் ஏற்கனவே வரலாற்றில் சொல்லப்படுகின்ற ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வரிசையில் எங்களுடைய முதல்வரின் திருப்பெயரும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய இதயத்தில் வைத்திருக்கிறார் என்பதற்கு ஒரு சில சாட்சிகள். இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறையின் பக்கமே ஆரம்பிக்கப்பட்ட பிறகு எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்தில் எந்த முதலமைச்சரும் வரவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நான்கு முறை இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டடத்திற்கு வந்த பெருமை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். அதே போல் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இருள் சூழ்ந்திருந்த அந்த இந்து சமய அறநிலையத்துறை கட்டடத்திற்கு முப்பது கோடி ரூபாயை அள்ளி தந்து ஒளிபெற செய்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். அதே போல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் எண்ணிக்கை எவ்வளவு என்றால் எழுபத்தி ஓரு நிகழ்ச்சிகளில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய நிகழ்ச்சிகளில் மாத்திரம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டுடன் சேர்த்து இந்த ஆண்டுடன் சேர்த்து இந்த துறைக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றார். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை இதுவரையில் வரலாற்றில் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் எந்த அரசும் வழங்காத ஒரு தொகை இந்த தொகை. அதோடு கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய தஞ்சாவூருக்கு மூன்று கோடி வழங்கியதாக நம்முடைய துரை சந்திரசேகர் பெருமைப்பட்டுக் கொண்டார். அதோடு மட்டுமல்ல, கன்னியாகுமரி திருக்கோயிலின் சார்பில் நானூத்தி எண்பது திருக்கோயில்கள் அந்த தேவஸ்தானத்திற்கு சொந்தமான திருக்கோயில்கள். அந்த திருக்கோயில்களுக்கு இதுவரையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடியாக இருந்த நிதியை எட்டு கோடியாக உயர்த்தி காட்டியிருக்கின்றார். அதேபோல் நம்முடைய புதுக்கோட்டை தேவஸ்தானத்தின் கீழ் இருநூத்தி இருபத்தி ஐந்து திருக்கோயில்கள் வருகின்றன. அந்த திருக்கோயில்களுக்கு ஒரு கோடி இருந்த நிதியை இன்றைக்கு ஆறு கோடி ரூபாயாக உயர்த்தி தந்திருக்கின்றார். இப்படி உயர்த்தப்பட்ட நிதி திருக்கோயில்களுக்கு மாத்திரம் எத்தனை என்றால் எட்நூத்தி மூணு திருக்கோயில்களுக்கு சுமார் அறுபத்தி நாலு கோடி ரூபாயை மானியமாக வழங்கி போதிய விளக்கு எரியாமல் இருந்த திருக்கோயில்கள், போதிய பூஜைகள் இல்லாமல் இருந்த திருக்கோயில்கள், ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் என்ற சம்பளத்திலே இருந்த பணியாளர்கள், அர்ச்சகர்கள், இவர்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருந்தவர்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுகின்ற அளவிற்கு அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆன்மீகம் என்பது அறத்தையும் உள்ளடக்கியது என்றார் நம் முதல்வர். ஆன்மீகம் என்பது அறத்தையும் உள்ளடக்கியது என்றார் நம் முதல்வர். அந்த வகையில் Tamil Nadu அரசினுடைய இந்து சமய அறநிலைத்துறைக்கு இருபத்தி ஐந்து பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகள் இருக்கின்றன. இந்த இருபத்தி ஐந்து பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளில் இருபத்தி நாலாயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய நூத்தி இருபத்தி ஒன்பது பணிகளை நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த பள்ளிகள் கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளுடைய படிப்பிற்கு கண் திறந்தவர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்து சமய அறநிலைத்துறையின் ஏற்றமிடு செயல்பாடுகளை பார்த்து எப்போதும் இல்லாத அளவிற்கு அரசு ஒரு புறம் நிதி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ஒதுக்கிறது என்றால், இந்த ஆட்சியில் தான் இந்த மூன்றாண்டு காலத்தில் உபயதாரர்கள் நிதி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த திருக்கோயிலுக்கு வந்திருக்கின்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த ஆட்சிக்கு தருகின்ற நிதி முறையாக இறையன்பர்களுக்கு இறை பக்தர்களுக்கு கொண்டு சேரும் என்பது இந்த நிதியிலிருந்து தெரிகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆன்மீக அன்பர்கள் இதயத்தில் அரியாசனமிட்டு அமர்ந்திருக்கின்றார் நம் முதல்வர். அன்னை தமிழகத்தின் அருந்தவ புதல்வர் நம் முதல்வர் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிறைவுரையாக மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய ஒன்றியத்திலேயே தமிழ்நாட்டில்தான் திருக்கோயில்கள் அதிகம். இந்திய ஒன்றியத்திலே தமிழ்நாட்டில்தான் எழுபத்தி இரண்டாயிரம் திருக்கோயில்கள் இருக்கின்றது. இது அதிகம். தமிழ்நாட்டில் காரணம் நாம் கோயில்களை வைத்து கலை வளர்க்கின்றோம். அதற்கு காரணம் நாம் கோயில்களை வைத்து கலை வளர்க்கிறோம், கலவரத்தை வளர்க்கவில்லை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாம் கோயிலை வைத்து பண்பாட்டை வளர்க்கிறோம், பாகுபாடை வளர்க்கவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எந்த மதமாக இருந்தாலும் அன்பு கொள்வதே இந்து மதம். எந்த மதமாக இருந்தாலும் அன்பு கொள்வதே இந்து மதம். கடவுளை கோயிலை வைத்து வணங்காம வணங்கலாம், கடவுளை கோயிலில் வைத்து வணங்கலாம், பிரச்சாரத்துக்கு அழைத்து வாராதீர்கள். கடவுளை கோயிலில் வைத்து வணங்குங்கள், பிரச்சாரத்திற்கு அழைத்து வாராதீர்கள். இறைவனிடம் வரம் கேளுங்கள், இறைவனை வைத்து வாக்கு கேட்காதீர்கள். இறைவனிடம் வரம் கேளுங்கள், இறைவனை வைத்து வாக்குகள் கேட்காதீர்கள். உலகத்திற்கே பொதுமறையும் பொது நீதியும் வழங்கிய அன்னை தமிழ்நாட்டில், உலகத்திற்கே பொதுமறையும் பொது நீதியும் வழங்கிய அன்னை தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை அரசியலாக்கும் சூழ்ச்சிகள் தகர்க்கப்படும். ஆன்மீகத்தை அரசியலாக்கும் சூழ்ச்சிகள் தகர்க்கப்படும். மனிதநேயம் ஒருபோதும் இம்மண்ணை விட்டு அகலாது. அறநிலையத்துறை இருக்காது என்றவர்களின் எந்த அதிகாரமும் தமிழ்நாட்டில் செல்லாது. அறநிலையத்துறையே இருக்காது என்பவர்களின் சொல் தமிழகத்தில் செல்லாது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நதிகள் முன்னேதான் செல்லும், பின் வந்ததில்லை. அதுபோல் எங்கள் முதல்வர் லட்சியத்தில் முன்வைத்த காலை பின்வைப்பதில்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி.